இன்றைக்கு நம்மை சுற்றி இப்படிப்பட்ட குருட்டாட்டம் பிடித்த ஜனங்கள் இருக்கிறாங்க. மனக்கண்கள் குருடாக்கப்பட்டவர்களா இருக்கிறாங்க. அந்தகாரத்தின் லோகாதிபதியானவன் ஜனங்களுடைய மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறான். இவருடைய மனக்கண்கள் திறக்கப்பட முதலாவது நாம் செய்ய வேண்டியது சிறியோருக்கும் பெரியோருக்கும் நாம் கண்டவைகளையும் காண்கிறவைகளையும் அறிவிக்க வேண்டும். பவுல் அழகா சொல்லுகிறார், நான் கண்டதையும் காண்பிக்கிறவைகளையும் ஆண்டவர் எனக்கு காண்பித்ததையும் அந்நாள் முதற்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் நான் அறிவித்து வருகிறேன். பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் அறிவித்து வருகிறேன். இந்த இடத்துல இருக்கிற நாம் எல்லாரும் முயற்சி எடுத்தால் அநேக ஜனங்களுடைய கண்கள் திறக்கப்படும். இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளியே வருவார்கள். பாவ மன்னிப்பு நிச்சயம் இல்லாமல் இருக்கிற ஜனங்கள் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொள்வார்கள். சாத்தானின் அதிகாரத்தில் இருக்கிற ஜனங்கள் ஒளியினிடத்திற்கு வருவார்கள். அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு வரணும்னு சொன்னா நீங்களும் நானும் நம்மை அழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்க வேண்டும். அந்நாள் முதற்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் நான் சாட்சியாக கூறி வருகிறேன். அப்படி சாட்சி கூறும்போது தேவனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும், தேவனுடைய கிருபை கிடைக்கும். நாம சொல்ல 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 புதிய புதிய தரிசனங்களை தருவார், புதிய புதிய வெளிப்பாடுகளை தருவார், புதிய புதிய திட்டங்களை தருவார். நாம வாயை திறந்து நமக்கு தெரிஞ்சதையும் நமக்கு அறிந்ததையும் நாம் கண்டதை சொல்ல ஆரம்பித்தால் தேவன் புதிய புதிய காரியங்களை செய்வார், புதிய புதிய காரியங்களை செய்வார். நாம சொல்லணும். ரெண்டாவது இன்னொரு காரியம், நம்மை சுற்றி இப்படிப்பட்ட கண்கள் குருடாக்கப்பட்டவருடைய கண்கள் திறக்கப்பட நாம் செய்ய வேண்டிய அடுத்த ஒரு மிகப்பெரிய காரியம், அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு நிருபத்தை எழுதும்போது இந்த மனக்கண்களை குறித்து, இந்த மனக்கண்கள் திறக்கப்படுவதற்காக அந்த எபேசு சபைக்கு எழுதுகிறான்.
ஆன
எபேசியர் ஒன்று பதினைந்திலிருந்து, ஆனபடியினாலே கர்த்தராகிய இயேசுவின் மேலுள்ள உங்கள் விசுவாசத்தையும் பரிசுத்தவான்கள் எல்லார் மேலும் உள்ள ம் நான் கேள்விப்பட்டு இடைவிடாமல் உங்களுக்காக ஜெபம் பண்ணி என் ஜெபங்கள் எல்லாம் உங்களை நினைத்து வருகிறேன்.
ஆனபடியினாலே கர்த்தராகிய இயேசுவின் மேலுள்ள உங்கள் விசுவாசத்தையும் பரிசுத்தவான்கள் எல்லார் மேலும் உள்ள உங்கள் அன்பையும் குறித்து நான் கேள்விப்பட்டு இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களில் உங்களை நினைத்து நம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும் தாம் நம்மை அழைத்ததினாலே
எதற்காக? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவானவர் அறிந்து கொள்வதற்காக ஞானத்தையும் ம் நல்லா கவனிங்க, தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும் பரிசுத்தவான்கள் நமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தின் மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும் நாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே, நல்லா கவனிங்க, விசுவாசிக்கிறவர்கள் நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன்.
நமக்கு உண்டாயிருக்கிற பரிசுத்தவான்களிடத்தில் தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே தம்முடைய வல்லமையின் மகா மேன்மை நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
பவுல் சபைக்காக ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். சபையை குறித்து, சபை நிலையை குறித்து, சபையில விசுவாசத்தை குறித்து இடைவிடாமல் ஸ்தோத்திரம் பண்ணுகிறார், ஜெபிக்கிறார். எதற்காக? நமக்கு ஒரு பிரகாசமான மனக்கண்களை கர்த்தர் தரணும். நாம அநேகருடைய கண்களை திறக்க வேண்டும். நாம அநேகருக்கு சாட்சி கூற வேண்டும். நாம அநேகருக்கு ஆண்டவருடைய அன்பை குறித்து சொல்லி இருளின் அதிகாரத்திலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வரணும். அப்படி கொண்டு வருவதற்கு முன்பதாக சபை நாம் நமக்காக செய்ய வேண்டிய ஒரு ஜெபம், நாம் நமக்காக தேவனிடத்தில் ஏறெடுக்க வேண்டிய ஜெபம், ஒருவருக்காக ஒருவர் ஏறெடுக்க வேண்டிய ஜெபம், ஆண்டவரே எங்களுக்கு பிரகாசமான மனக்கண்களை கொடுக்க வேண்டும். நம்ம மனக்கண்ணு திறந்து தான் இருக்குது, ஆனா அந்த கண் என்ன செய்யணும்? இன்னும் பிரகாசமாகணும், இன்னும் ஆண்டு பார்வை அதிகமாகணும், இன்னும் ஆண்டு தரிசனம் அதிகமாகணும், இன்னும் வெளிப்பாடு அதிகமாகணும். இன்றைக்கு இந்த இடத்துல இருக்கிற நம்ம எல்லாரும் ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டியது, ஆண்டவரே எங்களுடைய மனக்கண்கள் பிரகாசமாக வேண்டும். நம்ம கிட்ட இருக்கிற பிரகாசம், நம்ம மனக்கண் பிரகாசிக்க ஆரம்பிச்சுன்னா அநேக இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்திற்கு வருவார்கள். நம்முடைய மனக்கண் பிரகாசிக்க ஆரம்பிச்சுன்னா, நாம பிரகாசமா மாறிட்டோம்னா உதிக்கிற உன் ஒளி இடத்திற்கு ராஜாக்கள் கடந்து வருவார்கள். வெளிச்சம் இருக்கிற இடத்தை தேடி ஜனங்கள் வருவார்கள். நம்ம மனக்கண் பிரகாசிக்கணும், நம்ம மனக்கண் பிரகாசிக்கணும். சபையை நாம் பிரகாசிக்க வேண்டிய ஒரு காலத்துல இருக்கிறோம். ஆண்டவர் ஆண்டவரை குறித்த அன்பையும் உயிர்த்தெழுதலின் வல்லமையும் நித்திய ராஜ்யத்தை குறித்து அறிகிற அறிவை நமக்கு தரணும். நம்ம மனக்கண்ணு தெளிவாயிருக்கணும். நான் அழைக்கப்பட்டவன், நான் தேவராஜ்யத்துக்குரியவன், நான் நித்திய ராஜ்யத்திற்கென்று வேறு பிரிக்கப்பட்டவன், அநேகரை நித்திய ராஜ்யத்திற்கென்று வழி நடத்துகிறவன். இந்த பிரகாசமான மனக்கண்களை கர்த்தர் நமக்கு தரணும்.